ரெசிபி சுவையான முட்டை குழம்பு. இந்த முட்டை குழம்புல என்ன ஸ்பெஷல்னால் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி விட்டு நம்ம செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் வைக்கிற மாதிரியான ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே குழம்புக்கு மசாலா அரைச்சி விட்டு செஞ்சாவே டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்கும். இந்த முட்டை குழம்பு அப்படி தாங்க இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோட இந்த முட்டை குழம்பு சான்ஸே எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இங்கே முட்டை குழம்போட இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்பெஷல் சிக்கன் சிந்தாமணியும் செஞ்சேன். ஸோ அதுதான் இங்கே பரிமாறி இருக்கிறேன். உங்களுக்கு ரெசிபி வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நல்ல சுவையான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக முட்டை வேக வச்சிடலாம். ஸோ இங்கே ஆறு முட்டை வந்து நான் பாயில் பண்ணுறேன். ஸோ அது நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மேலே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா வறுத்து அரைச்சிடலாம். இப்போ இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு சின்ன பீஸ் பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஆறு டு ஏழு வரமிளகா. கண்டிப்பாக காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இங்கே நான் வந்து சின்னதும் பெருசுமாக மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஸோ இங்கே ஒரு ஆறு மிளகாய்க்கு மேலே சேர்த்துருக்குறேன். இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். ஸோ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸோட கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்துக்கலாம். இங்கே சின்ன கப்பளவுக்கு தேங்காய் துண்டுகள், அதாவது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணின தேங்காய் துண்டுகள் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுறணும். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் பருப்பருன்னு பொடிச்சு வச்சுட்டு நம்ம வந்து வெட் இன்க்ரீடியன்ஸை வதக்கி உள்ளே சேர்த்து அரைக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி அதெல்லாம் வதக்கிடலாங்க. ஸோ இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா கலர் மாதிரி வதங்கணும். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து இதோடவே வதக்கிக்கலாங்க. இங்கே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு நாலு டு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சியை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கிறேன். இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதங்கணும்.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை அரைச்சிடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து இப்படி ஓரளவுக்கு பொடிச்சு வச்ச அந்த மசாலா இன்க்ரீடியன்ஸோட இந்த வதக்குன வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு, அரைச்சாச்சு. நல்லா இப்போவே வாசனை ஜம்முன்னு இருக்குது. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ இங்கே ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சாச்சுங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக கட் பண்ணின வெங்காயம் சும்மா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு விட்டு அதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு விட்டுறலாம். வேறு எந்த ஸ்பைசஸும் வேண்டாம், ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சாச்சுங்க. அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை சேர்த்து விட்டுறலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி விட்டுறலாங்க. இங்கே ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு மேலே சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழம்பு வந்து கொதித்து அது திக்காய் வரும்போது சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா எல்லாம் கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி நம்ம மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சு விட்டுட்டு கொதிக்க விட்டுறலாங்க. அந்த மசாலாவோட ரா ஃப்ளேவர் போய் குழம்பு வாசனை வர வரைக்கும் அதை நல்லா கொதிக்கணும். கிட்டும் இங்கே முட்டை வந்து ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம அந்த மேலே தோலெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இங்கே ஆறு முட்டை எடுத்துருக்கிறேன் நான். ஒவ்வொரு முட்டையும் இப்படி லைட்டாக ரெண்டு மூணு பக்கம் இப்படி கீறி விட்டு வச்சிடலாங்க. ஏன்னா நம்ம குழம்புல சேர்க்கும்போது அந்த முட்டையிலேயே அந்த உப்பு காரம் அந்த மசாலாலாம் பிடிச்சி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்படி கீறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இங்கே குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இங்கே குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. அந்த மசாலாவோட ரா ஃப்ளேவர் போய் நல்லா குழம்பு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டைகளை சேர்த்து விட்டுறலாம். நல்லா ஒரு வாட்டியெல்லாம் கலந்து விட்டுட்டு மூடி வச்சு சிம்மில் ஸ்டவ்வை வச்சு விட்டுறணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நல்லா குழம்பு ரெடியாகி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் ஸ்டவ் வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் பாருங்கள், சூப்பராக ஜம்முன்னு நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது, வாசனையும் சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ சூப்பரான முட்டை குழம்பு நல்லா மசாலா அரைச்சி விட்டு வைக்கும்போது எப்போவுமே ரொம்ப டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுட சுட சாதத்தோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இட்லி தோசை சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த அருமையான முட்டை குழம்போட நாட்டுக்கோழி வறுவல், சிக்கன் சிந்தாமணி செஞ்சுருந்தேன். ஸோ அந்த ரெசிபி உங்களுக்கு வேணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த முட்டை குழம்பு இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.